Hi friends, welcome to Sri family media. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான வீடியோ பார்க்கலாம் வாங்க. எப்பயும் போல் பார்த்தீங்கன்னா மார்னிங் வந்து எந்திரிச்சு வெளியெல்லாம் பெருக்கி கோலம் போட்டுட்டு உள்ளேயும் வந்து க்ளீன் பண்ணிட்டு தான் நான் வந்து போயிட்டு குளிச்சுட்டு வந்தேன். குளிச்சுட்டு வந்தது டைம் பார்த்திங்கன்னா எந்திரிச்ச டைம் 5:15. நான் குளிச்சுட்டுலாம் வரும்போது 5:30 5:45 அந்த மாதிரி ஆயிடுச்சு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஒரு 6 மணிக்குள்ளே விளக்கேற்றினா போதும் அப்படின்ற மாதிரி தான் நான் எழுந்திரிப்பேன். இன்னும் சீக்கிரம் எந்திரிக்கணும்னா கண்டிப்பாக வந்து 4:30 5 மணிக்கெலாம் எழுந்தால் 5:30க்குள்ளே விளக்கு ஏற்றலாம், அது இன்னமும் நல்லது. சரி ஓகே, எனக்கு வந்து இந்த ஒர்க்கு கொஞ்சம் அதிகமாக இருந்ததால் என்னால் மார்னிங் வந்து ரொட்டீனாக வந்து செய்ய முடியாமல் இருந்தது. ஓகே, இப்போ தான் கொஞ்சம் வந்து வேலையெல்லாம் கொஞ்சம் ஓகேவாக இருக்குது. அந்த மாதிரி உடம்புமே வந்து இப்போ தான் கொஞ்சம் செட்டில் ஆகிருக்கு. ஓகே, எப்பயும் போல் வந்து மார்னிங் எந்திரிச்சு செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் செஞ்சிட்ருக்கேன். என்னென்னா நம்மளால் முடியாதப்போ கண்டிப்பாக வந்து ரொம்ப எந்திரிச்சு செஞ்சே ஆகணும் அப்படின்றது கிடையாது. நம்ம மனசார ஒரு விஷயத்த செய்யும்போது தான் அது வந்து நல்லாயிருக்கும். அதனால் வந்து உடம்பை வருத்திக்கிட்டோ மனசை வருத்திக்கிட்டோ செய்ய வேண்டியது அவசியம் கிடையாது. அதனால் எனக்கு வந்து என் உடம்பு ஒத்துழைக்கிறப்ப நான் கண்டிப்பாக ரெகுலராக செய்வேன். உடம்பு ஒத்துழைக்கலை, இப்போ ஊருக்கு போகிற வர வேலைலாம் இருக்குது, அந்த டைமில் டயர்ட்னஸ் ஓவராக இருக்குது அப்படின்னும் போது நான் செய்ய முடியாது, அப்போ நான் செய்ய மாட்டேன். அதனால் வந்து கண்டிப்பாக வந்து நம்ம செய்கிறது வந்து பிடிச்சியும் மனசார செய்யணும். எதையுமே வந்து வேண்டா வெறுப்பாக செய்யவே கூடாது. எனக்கு வந்து மார்னிங் இந்த மாதிரி எந்திரிச்சு பூஜை பண்ணுற வேலை எனக்கு ரொம்ப மனசு பிடிச்சிருக்கு. அதனால தான் நான் வந்து என்னால் கண்டினியூவாக செய்ய முடியுது. நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷத்துக்கு மேலேயே இருக்கும் நான் செஞ்சிட்ருக்கேன். மார்னிங் பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கேற்றுறது அது உண்மையாகவே நிறைய பாசிட்டிவான இது நடந்திருக்கு எனக்கு. அதனால தான் நான் வந்து அதை விடாமல் நான் செஞ்சிட்ருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சைடு பை சைடாக நான் வந்து சமையல் வேலையும் பார்த்துட்டு தான் நான் பூஜை வேலை பார்த்துட்ருக்கேன். அங்கே அரிசியெல்லாம் போட்டுட்டு சாதம் வெந்துட்டுருக்கிற கேப்பில் நான் வந்து பார்த்திங்கன்னா பூஜை வேலையும் முடிச்சிடுறேன். பூஜை வேலை வந்து முடிச்சிட்டேன்னா எனக்கு வந்து அடுத்து வந்து சமையல் பண்ணி அவருக்கு கொடுத்து அனுப்புறதுக்கு, பிள்ளைங்களை கிளப்பி விட்றதுக்கு கரெக்டாக இருக்கும். அதனால் இதையும் நான் செஞ்சுக்கிட்டே தான் நான் அதையும் செய்வேன். ஏன்னா பூஜை வேலை மட்டுமே நம்ம செஞ்சுட்டே இருக்கோன்னா இந்த பக்கம் வந்து இந்த வேலை அப்படியே நின்றோம், அப்புறம் அவர் வந்து சாப்பாடு கொண்டு போகாது போயிடுவார். அதனால் நான் இதையும் அதையும் மாற்றி தான் நான் செஞ்சிட்ருப்பேன். ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து பார்த்திங்கன்னா பூஜையை முடிச்சுட்டு இந்த பக்கம் வந்து குழம்பு தாளிச்சிட்டேன். நான் வந்து இந்த வெண்டைக்காய் காரக்குழம்பு எப்படி வச்சுருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெங்காயம் தக்காளி வந்து லேசாக வதக்கிட்டு அரைச்சி ஊற்றிருக்கேன். அது என்ன ஆகுன்னா குழம்பு திக்னஸ் தருது, நல்லாயிருக்கு, டேஸ்ட்டுமே நல்லாயிருக்கு. அதுக்காக தான் பொரியல்லாம் எதுவும் செய்யலை. வெண்டைக்காய்க்கு அதிலே காய் நிறைய இருக்கிறதால அதனால் வந்து நான் என்ன செஞ்சுருக்கேன்னா முட்டை தான், பசங்களுக்கு 2 முட்டை தான் இருந்தது. அதனால் 2 பாப்பாவுக்கு 2 முட்டை. அவருக்கு வந்து எங்கள் வீட்டுக்கார் முட்டை அதிகமாக சாப்பிட மாட்டார். அப்படி சாப்பிட்றாருன்னா பொடி மாஸ் பண்ணால் மட்டும்தான் சாப்பிடுவார். அதையுமே சூடாக இருக்கணும். மதியம் கொண்டு போகிறதுக்கெலாம் வந்து எடுத்துகிட்டு போக மாட்டார். சரி அப்போல்லாம் வேணா நான் செஞ்சு தரேன்ப்பா அப்படின்னு சொன்னேன். அதுவுமே அவர் வேணாம் இல்லைப்பா அப்படி நான் ஊருக்கு ஏதாவது சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. சரி ஓகே அப்படின்னு விட்டுட்டேன் நான்.
பார்த்தீங்கன்னா அவருக்கு நான் சாக்ஸ் போடுறத வந்து என் பெரிய பொண்ணு எடுத்து, ஏன்னா அவரால் இடுப்பு வலிக்குது குனிய முடியல அப்படின்னாரு. சரி கொடுப்பா நான் போட்டு வர்றேன் அப்படின்னு சொன்னேன். அதை போட்டு விட்டுட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா பாப்பா வந்து, நீ இருமா நான் வீடியோ எடுக்கிறேன் பாரு, நீங்கள் இந்த மாதிரி உன்னை அடிமைப்படுத்தி வேலை வாங்குறேன்னு. அப்பா அந்த மாதிரிலாம் இல்லைடா, அப்பாவால் முடியலன்றதால என்னை போட்டு விட சொல்லிச்சு, அதனால் நான் போட்டுட்ருக்கேன், அப்பாவுக்கு செய்கிறதால என்ன அப்படின்னேன். அதுதான் க்ளோஸ்அப்பில் வந்து வீடியோ எடுத்து காமிக்கிறான் நான் செய்கிறத. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவரும் சாப்பிட்டுட்டாரு. காலையில் தோசை தான் செஞ்சேன் பசங்களுக்கு. தோசையும் அந்த காரக்குழம்புலேயே சாப்பிட்டுக்கிறேன் நல்லா இருக்குமா அப்படின்னு சொன்னாலுங்க. சரி ஓகேடா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ சின்ன பாப்பா வந்து சாதம் தான் சாப்பிடுவா அதிகமாக விரும்பி, தோசை அதிகமாக சாப்பிட மாட்டா. பெரியவ தான் தோசை தோசை அப்படின்ற மாதிரி இருப்பாள். அதனால் சரி எந்த பிள்ளைங்களுக்கு என்ன பிடிக்குதோ அதை கொடுத்துக்க வேண்டியது தானே அப்படின்ற மாதிரி நான் கொடுத்துருவேன். அதுக்கப்புறம் பிள்ளைங்கள்லாம் கிளப்பி விட்டுட்டு பார்த்தீங்கன்னா நான் ஜிம்முக்கு போகலான்னு பார்த்தா இன்றைக்கி வந்து சரி ஈவினிங் போகலாம், மிஷின் கொஞ்சம் ப்ராப்ளமாக இருந்தது, அதை ரெடி பண்ணிவிட்டு சரி அதை விட்டுட்டு போனால் ஏதாவது ஆகிட போகுதுன்ட்டு உட்காந்து மிஷின் போட்டுட்டு இந்த பக்கம் நான் வந்து வீடியோஸ் எடுத்துகிட்டு இருந்தேன். அதை தான் பார்த்தீங்கன்னா உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். இந்த வீடியோஸ் வந்து இன்ஸ்டாகிராமில் தான் போட்டிருக்கேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா வெளியில் வந்து துணியெல்லாம் மிஷின் எப்படியோ சரி பண்ணி ஓட்டியாச்சு. மிஷினில் துணி போட்டது எல்லாத்தையும் எடுத்து காய போட்டுட்டு அதுக்குள்ளே டயர்ட்னஸ் ஓவர் ஆகிடுச்சு. சரி ஓகே ஒரு காஃபி குடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு காஃபி தான் குடித்தேன். நான் வந்து காலையில் டிஃபனே சாப்பிடல. காஃபியும் கொஞ்சம் சிப்ஸும் இருந்தது, அது சாப்பிட்டோடனே வயிறு வந்து ஒரு ஃபில்லிங் ஆகிடுச்சு. அதனால் நான் மார்னிங் எதுவும் சாப்பிடல, இது மட்டுமே சாப்பிட்டுட்டு பார்த்தீங்கன்னா நான் பார்லர் கிளம்பிட்டேன். பார்லர் கிளம்பி ஸ்கூலுக்கெலாம் பிள்ளைங்க போய் கூப்பிட்டு வர்றது எதுவுமே நான் வீடியோஸ் வந்து அதுக்கப்புறம் எடுக்கலை. இது வந்து நைட்டு வந்து நான் எடுத்திருக்கேன். நைட்டு பார்த்திங்கன்னா இட்லியும் இது தக்காளி தொக்கு தான் வச்சுருந்தேன் பசங்களுக்கு. அவருமே இன்றைக்கி வந்து கொஞ்சம் 9 மணிக்கெலாம் அந்த மாதிரிலாம் வந்துட்டார். நான் வந்து பாரு நீ என்ன சாப்பிட்ற ஸ்நாக்ஸ் பசங்களுக்கு வாங்கிட்டு வந்துட்டு நீ சாப்பிட்றியான்னு சொன்னதுக்கு அதுதான் சிரிக்கிறாரு. ஸ்நாக்ஸு நமக்கு பசங்களுக்கு எல்லாருக்குமே தானேப்பா அப்படின்னு சொல்லிகிட்டே சிரிக்கிறாரு. அவருக்கு நிறைய வாழைப்பழம் ரொம்ப பிடிக்கும், அதனால் எப்பவுமே வாழைப்பழம் வேணும்னு நினைப்பார். இது பார்த்திங்கன்னா பாப்பா வந்து ஏதாவது சாப்பிட்டுட்டு இருக்கும்போது தான் ஞாபகம் வந்துடும், மிஸ் இதை சொன்னாங்கம்மா அதை சொன்னாங்கம்மான்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்து காமிச்சிட்ருக்கா. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம். இதுதான் வந்து இன்னியோட வீடியோ. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய் சொல்லு லேக்கா.
பாய்.
பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம் எல்லாரும். Thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
பாய்.
Okay bye.
பாய்.